புனித ஹஜ் பெருநாள் இன்று. தேசிய பொசன் வாரம் இன்று ஆரம்பம். மேல்மாகாணத்தின் பிரதம செயலாளராக கே ஜி பி புஷ்பகுமார் நியமனம். சீந்துபாத்தி புதைகுழி சட்டவிரோதமாக அல்லது இரகசியமாக உடல்கள் புதைக்கப்பட்ட இடம். இஸ்லாமியர்களின் முக்கிய பெருநாள்களில் ஒன்றான புனித ஹஜ் பெருநாளை உலகவாழ் முஸ்லிம்கள் இன்று கொண்டாடுகின்றனர். இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இஸ்லாமிய நாட்காட்டிக்கமைய துல்ஹஜ் மாதம் பிறை பத்தில் ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நாட்டிலுள்ள சக மஸ்ஜிதுகளிலும் திறந்த வழி அரங்குகளிலும் இன்று காலை பெருநாள் தொழுகை நடைபெறுகின்றது. இறைவனின் தூதரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய நாட்காட்டியின் பன்னிரண்டாவது மாதமான துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாள் இது கொண்டாடப்படுகின்றது. தியாகம், அர்ப்பணிப்பு, கொடை போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஹஜ் பெருநாளை தியாக திருநாள் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. தம்மிடமுள்ள தமக்கு பிடித்தமான அனைத்தையும் படைத்த இறைவனின் நற்கருணையை மட்டும் எதிர்பார்த்து ஏழை எளிய மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் தியாக மனப்பான்மையை ஊக்குவித்து அதனை கொண்டாடும் வகையில் ஹஜ் பெருநாள் முஸ்லிம்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. ஹஜ் பெருநாளின் போது முஸ்லிம்கள் அளிக்கும் குர்பானி நன்கொடையும் ஏழை மக்களின் மகிழ்ச்சியை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கொடைகளில் ஒன்றாகும். முஸ்லிம்களின் ஐந்தாம் கடமையான ஹஜ் கடமையுடன் இணைந்ததாக கொண்டாடப்படும் ஹஜ் பெருநாள் ஹஜ் கடமையின் இறுதி நாளாகவும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் முஸ்லிம்கள் பிரார்த்தனைகளிலும் தொழுகையிலும் ஈடுபட்டு ஹஜ் பெருநாளை கொண்டாடி வருகின்றனர். தேசிய போசன் வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. அதன்படி தேசிய போசன் வாரம் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி வரை அமலில் இருக்கும். மேலும் தேசிய போசன் பண்டிகை அனுராதபுரம் நகரம், மிகிந்தலை மற்றும் தந்திரிமலை ஆகிய புனித தலங்களை மையமாக கொண்டு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேசிய போசன் விழாவுக்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் கே பி ஆர் விமலசூரிய தெரிவித்தார். போசன் காலத்தில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்காக ஒரு விசேட கைபேசி செயலியும் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவும் அனுராதபுரத்துக்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காகவும் வாகன நிறுத்துமிட வசதிகள் உள்ள இடங்கள், தானசாலைகள் நடைபெறும் இடங்கள், முதலுதவி மையங்கள் உள்ள இடங்கள் மற்றும் போக்குவரத்து நெரிசல் உள்ள இடங்கள் போன்றவற்றை உள்ளடக்கி இந்த செயலியை அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாக கே பி ஆர் விமலசூரிய மேலும் தெரிவித்தார். மேல்மாகாணத்தின் பிரதம செயலாளராக கே ஜி பி புஷ்பகுமாரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். இதற்கான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து கே ஜே பி புஷ்பகுமாரிடம் கையளித்தார்.
இலங்கையில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி சட்டவிரோதமாகவோ அல்லது ரகசியமாகவோ உடல்கள் புதைக்கப்பட்ட இடமாக இருக்கலாம் என அகழ்வுகளை மேற்கொள்ளும் நிபுணர்கள் நீதிமன்றத்துக்கு அறிக்கை அளித்துள்ளனர். இதுவரை ஆறு உடல்களின் எலும்புகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு மேலும் எலும்புகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மயானத்தை ஒரு மனித புதைகுழியாக அறிவிக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் மற்றும் தடவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் தோமதேவ ஆகியோர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்துக்கு இந்த விடயத்தை தெரிவித்தனர். மனித உடல்கள் அந்த இடத்தில் குழப்பமான சூழலில் அல்லது குழப்பமான முறையில் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் இது அகழ்வினை வழிநடத்தும் இரண்டு முக்கிய அரசு அதிகாரிகளின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட சட்டத்தரணி ரணிதா ஞானராய குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், தொல்பொருள் தடவியல் தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் அவதானிப்பு அறிக்கைகளின் அடிப்படையில் மூன்று விதமான விடயங்கள் இருவராலும் முன்வைக்கப்பட்டது. முதலாவது விடயமாக குறிக்கப்பட்ட அகழ்வு இடம்பெறும் இடத்தில் ஒன்று தசம் ஆறு மீட்டர் அடி அளவிலேயே மனித எலும்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தக்கூடியதாக உள்ளது. குழப்பமான சூழலில் அல்லது குழப்பமான வகையில் மனித எலும்புக்கூடுகள் புதைக்கப்பட்டுள்ளது. ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த இடங்களில் காணப்படவில்லை. இது சட்டவிரோதமான அல்லது ரகசியமான புதைகுழியாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அகழ்வினை வழிநடத்தும் நிபுணர்கள் வெகுஜன புதைக்குழி தொடர்பான விசாரணைகளை தொடர வேண்டியதன் அவசியத்தை நீதிமன்றத்துக்கு சுட்டிக்காட்டியதாக சட்டத்தரணி ரணிதா நிபுணர்கள் திருப்தியடையும் வரை அகழ்வு பணிகளை தொடர யாழ்ப்பாண நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா உத்தரவிட்டதாக சுட்டிக்காட்டினார். பதினேழு எலும்புக்கூடுகள் இதுவரை பகுதியளவிலும் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டு ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் தொடர்ந்தும் பல மனித எச்சங்கள் பகுதியளவில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியாக இந்த மனித புதைகுழியில் அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென்ற பரிந்துரை பேராசிரியர் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரியால் மேற்கொள்ளப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணியாலும் அகழ்வை முன்னெடுக்க வேண்டுமென்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் நிபுணர்கள் அகழ்வு நடவடிக்கையில் திருப்திப்படும் வரையில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டுமென கட்டளையிடப்பட்டது. நாற்பது நாட்களுக்கு அகழ்வு பணிகளை தொடர தேவையான நிதி ஒதுக்கீடுகளை பெறுவதற்கு தேவையான செயல்முறையை விரைவாக மேற்கொள்ளுமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராயா யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ மற்றும் யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் தலைமையில் செம்மணியில் உள்ள சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் ஐந்தாவது நாளாக தொடர்ந்தமை குறிப்பிடத்தக்கது.
சப்ரஹமுவ பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிப்பதற்காக சுயாதீன குழுவொன்றை நியமிக்குமாறு கோப் குழு பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் தற்போதுள்ள கட்டுப்பாட்டு அதிகாரியையும் குறித்த குழுவில் உள்ளடக்காமல் சுயாதீன குழுவை நியமிக்குமாறு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளருக்கு கோப் குழு பரிந்துரைத்துள்ளது. சப்ரஹமுவ பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் கல்வியாண்டில் பயின்ற சரித் டில்சான் என்ற மாணவன் தனது உயிரை மாய்த்து கொண்டமை தொடர்பில் கோப் குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த மாணவன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் குறித்து முறையான விசாரணைகளை பல்கலைக்கழக நிர்வாகம் முன்னெடுக்கவில்லை என கோப் குழுவின் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதற்கான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக சுயாதீன குழு ஒன்றை நியமிக்குமாறு இதன்போது பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மாணவர் விடுதிகளில் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள புதிய திட்டங்கள் குறித்தும் பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக கோப் குழுவில் முன்னிலையாகியிருந்த அதிகாரிகள் குறிப்பிட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ் கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையின் ஆண் தாதியொருவரின் கீழ்த்தரமான செயல் வைத்தியசாலையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் நேற்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுமியிடம் ஆண் தாதி ஒருவர் தகாத முறையில் நடந்து கொண்டமை வைத்தியசாலையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் சிறுமியொருவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி நேற்று மாலை முகம் கழுவுவதற்காக வைத்தியசாலையில் குளியலறை பகுதிக்கு சென்றிருந்த வேளை விடுதியில் தங்கியிருந்த ஆண் தாதியொருவர் சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளதுடன் குறித்த விடயம் தொடர்பில் யாருக்கும் சொல்லக்கூடாது என அச்சுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் வைத்தியசாலைக்கு வந்த தாயிடம் சிறுமி நடந்தவற்றை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தினால் வைத்தியசாலையில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்ற இ பி டி பி கட்சியுடன் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் பேச்சுக்களை நடாத்தியுள்ள நிலையில் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராயாவை படுகொலை செய்ய முயன்ற ஒட்டுக்குழு தலைவரே டக்ளஸ் தேவானந்தா என நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். ஊர்காவற்துறை மக்களை சந்திப்பதற்காக சென்ற மாவை சேனாதிராயா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கனகலிங்கம் சிவாயிலிங்கம், முன்னாள் கிராம அலுவலர் சிவராசா உள்ளிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மீது டக்ளஸ் தேவானந்தாவும் அவரது ஆயுத குழுவும் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டின் டிசம்பர் மாதத்தில் நேராந்தனை தம்பாட்டி பகுதியில் வைத்து தாக்குதல் மேற்கொண்டனர். பிரம்பு பேரம்பலம், யோகசிங்கம், கமல் ஸ்ட்ரோங் ஆகிய இருவர் அந்த இடத்தில் படுகொலை செய்யப்பட்டதுடன் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். மாவை சேனாதிராயா கொட்டன் பொல்லுகளாலும் துப்பாக்கிகளாலும் வாள்களாலும் சுட்டும் வெட்டியும் அடித்தும் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டு நினைவு இழக்கும் அளவுக்கு காயமுற்றிருந்ததாக சிறீதரன் நினைவு கூர்ந்தார். இதனிடையே நேற்றைய தினம் இ பி டி பி கட்சியுடன் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் பேச்சுக்களை நடாத்தியமை பற்றி தனக்கு எதுவும் தெரியாதென தெரிவித்துள்ள சிறீதரன் சந்திப்பு மத்திய குழு தீர்மான பிரகாரம் நடக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.